தன்னலமில்லாத இரு பிறவிகள், என் இரு கண்கள் என்று நான் போற்றிய சேகர் மீனா இருவருமே எனக்கு துரோகம் புரிவார்களா? இருக்காது, இருக்காது. அப்படியானால் மீனா நள்ளிரவில் ஏன் சேகர் அறைக்கு போக வேண்டும்? சொந்த சகோதரியிடம் மீனாவை ஒத்துக்கொள்ளும் போது அதைவிட என்ன சாட்சியம் வேண்டும்?
சேகர், என்ன ரெண்டு பேரும் தனியா நின்னு பேசிட்டு இருக்கீங்க?
தூக்கம் வரல, வீட்டை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
வீட்டை சுத்தி பார்க்க வந்தியா? கூட என்ன கூப்பிட்டு இருக்க கூடாது? சேகர் எதுக்காக தொந்தரவு செய்யற?
நான் அவரை கூப்பிடல.
அது சரி, நான் லோ கிளாஸ் தான். லோ கிளாஸ்ல இப்படி நடந்தா வெட்டி போடுவாங்க. ஹை கிளாஸ்ல தான் இப்படி நடந்தா ஊர் சிரிச்சு சந்தி சிரிச்சு உங்களுக்கு தெரியும். ஏதோ நமக்கு வேண்டிய பிள்ளையாச்சே, அந்த பொண்ணை நீங்க கட்டிக்க போறீங்களே, உங்க காதுல போட்டு வைக்கலான்னு.
ஆண்டவா,
ஆண்டவனை ஏன் அழைக்கிறாய்? கோழையைப் போல் ஏன் அழுகிறாய்? உன் கால்களைத்தான் இழந்து விட்டாய், கைகளை இழக்கவில்லையே. என்னை பார், உன் உள்ளத்தின் ஒரு பகுதியை பார். நீ வெகு நாட்களாக அழிக்க நினைக்கும் அந்த மிருகப் பகுதியை பார்.
வாந்தி.
என்று தெரியவில்லையா? நான் தான் அன்று பாபுவை புதைசேற்றில் தள்ளினாயே, அதற்கு உன்னை தூண்டிவிட்டவன் நான் தான். <laughs> உன் பணத்தால் பலருக்கு வாழ்வளித்தாய், பல ஏழைகளின் கண்ணீரை துடைத்தாய், உன்னை கொல்ல வந்த பக்கிரியை மன்னித்தாய், சேகருக்கு ரத்தம் கொடுத்தாய். எதற்காக? என்னை வென்று மனித உருவிலே நீ தேவனாக வேண்டும் என்ற ஆசையால். <laughs> முடியாது, என்னை வெல்ல யாராலும் முடியாது. உன் உடலை நிழல் தொடர்வது போல் உன் உள்ளத்தை நான் தொடர்ந்து கொண்டே இருப்பேன். உன்னிடமிருந்து எனக்கு விடுதலையே கிடையாதா? கிடையாது. அரியா பருவத்தில் உன் மனதிலே நான் தோன்றி உன்னை கொலைகாரனாக்கினேன். பிறகு இவ்வளவு நாள் உறங்கி கிடந்தேன், இப்போது விழித்து விட்டேன். உன் நண்பரை வாழ வைக்க நீ ஆசைப்பட்டாயே, அதன் முடிவென்ன? அவன் நாகப்பாம்பாகிவிட்டான். அந்த பாம்பை நசுக்க வேண்டாமா? நீ கொடுத்த பாலை உறிஞ்சிவிட்டு உன்னையே கடிக்க படம் எடுத்திருக்கும் அந்த விஷப்பாம்பை புசுக்க வேண்டாமா? <laughs>